Puducherry மதுபான ஆலை உரிமை பெற்ற விவகாரத்தில் சிபிஐ விசாரணை நடத்தினால் முதலமைச்சர் ரங்கசாமி சிறை செல்வார் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் புதுச்சேரியில் பொங்கல் தொகுப்பு கொடுக்காமல் உள்ளனர். இலவச வேஷ்டி சேலையும் வழங்காமல் பணமாக கொடுக்கின்றனர். கடந்த காங்கிரஸ் ஆட்சியை குறை சொன்ன முதலமைச்சர் ரங்கசாமி இப்போது என்ன செய்கிறார் என்றும் கேள்வி எழுப்பினார். மதுபான ஆலை உரிமத்தை பெற முதல் கட்ட கடிதம் எட்டு கம்பெனிகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. அப்போதைய துணைநிலை ஆளுநர் தமிழிசை ஒப்புதல் இல்லாமல் இடைக்கால அனுமதியை புதுச்சேரி அரசு மதுபான உற்பத்திக்கு அந்த கம்பெனிகளுக்கு கொடுத்துள்ளது. இதுகுறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். எட்டு மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி கொடுக்க சிக்கல் உள்ளதால் அமைச்சரவைக்கு கொண்டு வந்து ஒப்புதல் கொடுக்கப்பட்டுள்ளது. மதுபான உரிமை கொடுப்பதற்காக இந்த அரசு செய்துள்ள தில்லுமுள்ளு ஊழல் தொடர்பாக துணைநிலை ஆளுநர் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். இல்லையென்றால் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவதை தவிர வேறு வழியில்லை. முதல் கட்டமாக துணைநிலை ஆளுநரை சந்திக்க உள்ளோம். மேலும் இந்த விவகாரத்தில் ஆலைகளுக்கு அனுமதி தரப்பட்டால் அதில் ஆளுநருக்கு தொடர்பு உள்ளதாகத்தான் அர்த்தம் என்றும் சிபிஐ விசாரணை வைத்தால் முதலமைச்சர் ரங்கசாமி சிறைக்கு செல்வது உறுதி என்றும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் அதிகாலை இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்து தமிழக காவலர் உட்பட நான்கு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் அருகே உள்ள முட்டைத்தூர் பகுதியை சார்ந்தவர் பிரபாகரன் காவலராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் நேற்றிரவு பானம்பட்டு பகுதியை சார்ந்த வீரப்பன் மகன் சந்திரன் என்பவருடைய வாடகை காரில் தனது மனைவி ஏஞ்சலின், தங்கை சுசிலா, மகன் பிரசன்னா, மகள் ஷானி பர்லி பனிரெண்டு வயது ஆகியோருடன் காரில் விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரி நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது கார் மதகடிப்பட்டு மெயின் பாலம் அருகே சென்று கொண்டிருந்தது. எதிர் திசையில் விழுப்புரம் மாவட்டம் எல்லார்பாளையம் பகுதியை சார்ந்த கதிரவன் என்பவர் தனது நண்பரான அதே பகுதியை சார்ந்த முகிலன் என்பவருடன் காரில் வந்து கொண்டிருந்தார். எதிர்பாரா விதமாக இரண்டு காரும் நேருக்கு நேர் பலமாக மோதிக்கொண்டதில் கதிரவன், முகிலன், சந்திரன், பிரபாகரன் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டனர். இதில் சுசிலா, பிரசன்னா, ஏஞ்சலின், ஹனிபார் ஆகியோர் பலத்த காயங்களுடன் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த வில்லியனூர் போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து வாகனங்களை அப்புறப்படுத்தி இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் கட்டாய ஹெல்மெட் சட்டம் குறித்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி கருத்து கேட்க வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் நான்காவது முறையாக வடமாநில காவல்துறை அதிகாரிகளால் கட்டாய ஹெல்மெட் சட்டம் பல்வேறு தரப்பினரின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி கருத்து கேட்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இதனால் பொதுமக்களுக்கும் கீழ்நிலை காவலர்களுக்கும் விரும்பத்தக்கதாக செயல்கள் நடைபெறும் என்றும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைய வாய்ப்புள்ளதால் ஹெல்மெட் கட்டாய சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்றார். மத்திய அரசின் உத்தரவையும் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பையும் பின்பற்றுவதாக கூறும் காவல்துறை நள்ளிரவு வரை நடைபெறும் ரெஸ்டோ பார்கள் மீது நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்றும், ஸ்பா மற்றும் மசாஜ் சென்டர்களில் நடைபெறும் பாலியல் தொழில்களை தடுக்காதது ஏன் உட்பட அடுக்கடுக்காக காவல்துறைக்கு எதிராக கேள்விகளை முன்வைத்தார். மத்திய அரசின் உத்தரவை பின்பற்றும் புதுச்சேரி அரசு உள்ளாட்சி தேர்தலை நடத்தாதது, பொது விநியோக திட்டத்தை செயல்படுத்தாதது, வக்ஃப் வாரியத்தை அமைக்காதது என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அரசிற்கு எதிராக முன்வைத்தார். மேலும் புதுச்சேரியில் முஸ்லிம் மக்களுக்கு தொடர்ந்து துரோகம் இழைத்து வரும் அரசு உடனடியாக அவர்களுக்கென்று தனி இடுகாடு அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தால் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டு பானை சின்னம் நிரந்தரமாக வழங்கியதை வில்லியனூரில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வில்லியனூர் தொகுதி சார்பாக பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியானது வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ்வளவன் தலைமையில் நடைபெற்றது. கருத்தியல் பரப்பு மாநில செயலாளர் ஆதவன், தேர்தல் பணிக்குழு மாநில துணை செயலாளர் மாசி வாகையரசு, வில்லியனூர் தொகுதி பொருளாளர் தமிழரசன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் கதிர்வேல், ஓவியரணி மாநில செயலாளர் சந்தோஷ், தொழிலாளர் விடுதலை முன்னணி தொகுதியின் அமைப்பாளர் கலைவாணன், பழங்குடி விடுதலை இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் ஏழுமலை, மகளிர் விடுதலை இயக்க வில்லியனூர் தொகுதியின் செயலாளர் பாத்திமா பீவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் முகமது கௌஷிக், தேவா, வெல்லமுத்து, முருகுமதி, ராஜா, அருள், ஏழுமலை, முகுந்தன், பிரகாஷ், செல்வம், சந்தோஷ், ரமேஷ், பார்த்திபன், ஹரிஷ், நாகராஜ், ஆனந்தராஜ், ராவின், சச்சிதானந்தம் மற்றும் திரளானோர் கலந்து கொண்டனர். வீராம்பட்டினம் பஞ்சாயத்து மக்கள் குழு சார்பில் கிராம மக்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம் கொம்யூன் வீராம்பட்டினம் கிராம பஞ்சாயத்து சார்பில் மக்கள் குழு இயங்கி வருகிறது. இக்குழு சார்பாக வீராம்பட்டினம் மீனவ கிராமத்தில் நடைபெறும் அனைத்து விழாக்களையும் திறம்பட நடத்தி வருகின்றனர்.
இந்நிலையில் இவ்வாண்டு முதல் பொங்கல் விழாவை முன்னிட்டு கிராமத்தில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் பொங்கல் தொகுப்பாக பச்சரிசி, வெல்லம், பச்சை பயிறு, முந்தரி, திராட்சை உள்ளிட்ட பொருட்களை வீடுதோறும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டு மக்கள் குழு சார்பாக வழங்கப்பட்டது. மேலும் இக்குழு சார்பில் வீராம்பட்டினம் கிராம பகுதியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை உபயோகப்படுத்தவும் விற்பனை செய்யவும் கூடாது என்றும் மீறுபவர்கள் மீது காவல்துறையிடம் புகார் தெரிவிக்கப்படும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சியின் போது வீராம்பட்டினம் மக்கள் குழு நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் பெரம்பை கிராமத்தில் போகி பண்டிகையை கொண்டாடும் வகையில் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதற்கு ஏற்ப பழைய பொருட்களை எரியூட்டி போகியை வரவேற்றனர். தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் விழா நான்கு நாட்கள் கொண்டாடப்படும். இதன் துவக்க நாளாக கொண்டாடப்படுவதே போகி பண்டிகையாகும். அதாவது மார்கழி மாதத்தின் நிறைவு நாளில் இந்த பண்டிகை கொண்டாடப்படும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதே போகி பண்டிகையின் நோக்கமாகும். இந்த பண்டிகையை கொண்டாடும் வகையில் வீட்டின் முன்பு தீமூட்டி தேவையற்ற பொருட்களையும் ஆடைகளையும் எரிப்பார்கள். பெண்கள் மந்திரங்கள் சொல்லியும் பாடல்கள் பாடியும் அந்த தீயை சுற்றி வந்து வழிபடுவார்கள். நண்பர்கள், குடும்பங்கள் ஆகியவை ஒன்றிணையும் நாளாக போகி பண்டிகை இருக்கும். புதிதாக விளைந்த அரிசி, பழங்கள், விளைச்சல் மூலமாக கிடைத்த பணம் ஆகியவற்றை மற்றவர்களுக்கு பகிர்ந்து அளித்து போகியை கொண்டாடும் வழக்கமும் சில இடங்களில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டத்திற்கு உட்பட்ட பெரம்பை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பெண்கள், குழந்தைகள் தங்கள் வீட்டின் முன்பு பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி போகியை வரவேற்றனர். போகி பண்டிகை முன்னிட்டு புதுச்சேரியில் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் அதிகாலை முதலே பொதுமக்கள் சுற்றுச்சூழலை பாதிக்காதவாறு விழிப்புணர்வுடன் போகி பண்டிகை கொண்டாட்டத்தில் உற்சாகமாக ஈடுபட்டனர். தை முதல் நாளில் தமிழர்களின் முக்கிய பண்டிகையான பொங்கல் நாள் கொண்டாடப்பட உள்ளது. இதனையொட்டி பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற அடிப்படையில் மார்கழியின் கடைசி நாளான இன்று போகி பண்டிகை கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் கடும் குளிரில் அதிகாலை முதல் வீட்டில் உள்ள பழைய பொருட்களை எடுத்து வந்து வீட்டின் வாசல் முன்பு தீயிட்டு எரித்தார்கள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வகையில் போகி பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரியில் மேலும் ஒரு சிறுமிக்கு ஹெச் எம் பி we virus தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. சீனாவிலிருந்து குழந்தைகளை தாக்கக்கூடிய மெட்டாப் நியூமோ வைரஸ், அதாவது ஹெச் எம் பி வி தொற்று உலகம் முழுவதும் பரவி வருகிறது. இதன் காரணமாக இந்தியாவில் ஹெச் எம் பி வி தொற்று பாதிப்பு எண்ணிக்கை பதிமூன்றாக உயர்ந்தது. தமிழ்நாட்டில் இரண்டு சிறுவர்களுக்கு ஹெச் எம் பி we virus கண்டறியப்பட்டுள்ளது.
இதற்கிடையே puducherry ஜிப்மர் மருத்துவமனையில் ஐந்து வயது சிறுமி தொடர் காய்ச்சல், சளி, இருமல் காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு ஹெச் எம் பி வி சோதனை செய்ததில் தொற்று உறுதி செய்யப்பட்டது. இந்நிலையில் ஏற்கனவே ஜிப்மர் மருத்துவமனையில் ஐந்து வயது சிறுமி ஒருவர் H M P V virus தொற்று உறுதி செய்யப்பட்டு சிகிச்சை பெற்ற நிலையில் நலமுடன் வீடு திரும்பினார். இந்நிலையில் நலமுடன் வீடு திரும்பினார். இதன் மூலமாக புதுச்சேரியில் இரண்டு குழந்தைகளுக்கு இதுவரை H M P V virus தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. காரைக்காலில் திராவிடர் கழகம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா puducherry மாநில தலைவர் சிவ வீரமணி தலைமையில் கொண்டாடப்பட்டது. தமிழர்களின் பாரம்பரிய விழாக்களில் ஒன்றான பொங்கல் விழா தமிழ்நாடு மற்றும் puducherry மாநிலங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பொங்கல் விழாவின் போது மண்பானையில் புதிதாக அறுவடை செய்த அரிசியை கொண்டு பொங்கல் வைத்து கரும்பு, வாழைப்பழம், மஞ்சள் மற்றும் இஞ்சி கொத்து கட்டி பொங்கல் விழாவை கொண்டாடுகின்றனர். இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட திராவிடர் கழகம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. puducherry மாநில தலைவர் சிவ வீரமணி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்து திரளானோர் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து சமத்துவ பொங்கலை கொண்டாடினர். சமத்துவ பொங்கல் விழாவில் மாவட்ட தலைவர் குரு கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட செயலாளர் பொன் பன்னீர்செல்வம், மாவட்ட இளைஞரணி தலைவர் பெரியார் கணபதி உள்ளிட்ட திரளான திராவிடர் கழகத்தினர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஓபிலா மடையார் ஆலயத்தில் ஆருத்ரா தரிசன விழாவை முன்னிட்டு ஸ்ரீ நடராஜர் வெள்ளை சாற்று அலங்காரத்தில் வீதி உலாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் காரைக்கால் பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஓபிலா மடையார் ஆலயம். இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆருத்ரா உற்சவம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பத்து நாட்களும் தினமும் திருவெம்பாவையின் இருபத்தி ஒரு பாடல்களையும் பாடி சிவனுக்கு வழிபாடு நடைபெற்றது. நேற்றிரவு ஸ்ரீ நடராஜர் வெள்ளை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளை சாற்று அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஆருத்ரா உற்சவத்தை முன்னிட்டு சிவன், அம்பாள் மற்றும் மாணிக்க வாசகருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ நடராஜர் வெள்ளை சாற்று அலங்காரத்தில் வீதி உலாவாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் வெள்ளை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நடராஜருக்கு சிறப்பு பூஜைகளும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. விழாவில் ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருநள்ளாறு தொகுதி மக்களுக்கு puducherry மாநில பாஜக துணைத் தலைவர் ஜே என் எஸ் ராஜசேகரன் பொங்கல் தொகுப்பு வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட அம்பகரத்தூர், சேத்தூர், செல்லூர், கருங்குடி, அத்திப்படுகை, பேட்டை, அரங்கநகர், தேனூர், செருமாவிலங்கை, நெய்வாச்சேரி, கீழ்த்தன்னங்குடி, சுரக்குடி, நல்லம்பல், கருக்கங்குடி, முப்பைத்தாங்குடி உள்ளிட்ட இருபத்து ஐந்து கிராமங்களை சார்ந்து சுமார் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு ஜி என் எஸ் அறக்கட்டளை சார்பில் பொங்கல் பரிசு பரிசாக அரிசி, சர்க்கரை, சீனி, நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் அடங்கிய தொகுப்பினை puducherry மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் கொட்டும் மழையிலும் வழங்கினார். நெடுங்காடு சித்ரா மஹால் திருமண மண்டபத்தில் பொங்கல் தொகுப்பு பொருட்கள் பேக்கிங் செய்யப்பட்டு டாடா ஏசி வாகனங்கள் மூலமாக திருநள்ளாறு தொகுதியில் உள்ள இருபத்து ஐந்து கிராமங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. இதனையடுத்து அந்தந்த பகுதி பொறுப்பாளர்கள் பொங்கல் பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வீடு வீடாக சென்ற மக்களுக்கு puducherry மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மணவெளி சட்டமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியை சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தொடங்கி வைத்தார். தை திருநாள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு மணவெளி தொகுதியில் உள்ள பதினைந்தாயிரம் குடும்பத்தை சார்ந்த அனைத்து வீடுகளுக்கும் தனது சொந்த செலவில் பச்சரிசி, வெல்லம், பச்சை பயிறு, நெய், முந்தரி, திராட்சை, மஞ்சள், குங்குமம் அடங்கிய பொங்கல் தொகுப்பினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான ஏம்பலம் செல்வம் அவர்கள் வீடு வீடாக சென்று வழங்கும் நிகழ்ச்சியை தவளக்குப்பம் பகுதியில் இருந்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பாஜக மாநில விவசாய அணி தலைவர் ராமு, பொதுச் செயலாளர் சக்திபாலன், மாவட்ட தலைவர் சுகுமாரன், தொகுதியின் தலைவர் லட்சுமிகாந்தன், கிருஷ்ணமூர்த்தி, சக்திவேல் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகை நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் கரும்பு, பானை, மஞ்சள் உள்ளிட்ட பொங்கல் பொருட்களின் விற்பனை மும்முரமாக நடைபெற்று வருகிறது. தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் நாளை கொண்டாடப்பட உள்ளது. அந்த வகையில் புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகை களை கட்டியுள்ளது. அதாவது பச்சரிசி, வெல்லம், கரும்பு, மஞ்சள், கொள்ளை பொங்கல் பானை, புத்தாடை என பொருட்கள் வாங்குவதற்கு புதுச்சேரியில் உள்ள கடை வீதிகளில் இன்று காலை முதல் மக்கள் கூட்டம் அலைமோதியது. உழவர் சந்தை, பெரிய மார்க்கெட், நெல்லித்தோப்பு, முதலியார்பேட்டை, முத்தியால்பேட்டை, வழுதாவூர் ரோடு, கிழக்கு கடற்கரை சாலை உள்ளிட்ட பகுதிகளில் கரும்புகள் ஆங்காங்கே குவித்து வைக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றன. பொருட்கள் வாங்க வந்தவர்களால் இன்று காலை முதல் எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம் அலைமோதியது. பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட போலீசார் போக்குவரத்தை சீரமைத்து வருகிறார்கள். puducherry சுகாதாரத்துறையில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவை சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் சட்டமன்றம் அருகே உள்ள சுகாதாரத்துறை அலுவலகத்தில் நலவழித்துறை ஊழியர்கள் மற்றும் சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை சார்பாக சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் அலுவலகத்தில் வண்ண கோலமிட்டு நடுவே பொங்கல் பானை வைத்து அதனை சுற்றி கரும்பு கட்டப்பட்டு பாரம்பரிய முறையில் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டது. மேலும் இதில் இயக்குனர் ரவிச்சந்திரன், நிர்வாக இயக்குனர் கோவிந்தராஜன், துணை இயக்குனர் ஆனந்தலட்சுமி, ரகுநாதன், சித்ரா தேவி, சிறப்பு அதிகாரி மேரி ஜோசபின், சித்ரா விவேகானந்தன், முதுநிலை கணக்கு அதிகாரி சங்கர் மற்றும் சுகாதாரத்துறை ஊழியர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் பாரம்பரிய உடையில் கலந்து கொண்டு பொங்கலோ பொங்கல் என்று கூறி தங்கள் வாழ்த்துக்களை மகிழ்ச்சி பொங்க பகிர்ந்து கொண்டனர். பொங்கல் பண்டிகையை உற்சாகமாகவும் கொண்டாடினர். முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட ரங்கவிலாஸ் தோட்டம், திருவள்ளுவர் நகர், கங்கையம்மன் கோவில் வீதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் தடையற்ற மின்சாரம் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தெரிவித்துள்ளார். puducherry அரசு மின்துறை மூலம் முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட ரங்கவிலாஸ் தோட்டம் பகுதியில் ரூபாய் பதினாறு லட்சம் மதிப்பில் புதைவிட கேபிள் அமைக்கும் பணியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த பணி முடிந்தவுடன் ரங்கவிலாஸ் தோட்டம், திருவள்ளுவர் நகர், கங்கையம்மன் கோவில் வீதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் தடையற்ற மின்சாரம் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் அப்பகுதி மக்களிடம் உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் விமல்குமார், உதவி பொறியாளர் திலகராஜ், இளைநிலை பொறியாளர் செல்வ முத்தையன் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். puducherry அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் நடைபெற்ற கிராமிய கலை விழாவை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார். puducherry அரசு கலை பண்பாட்டுத்துறை மூலமாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கிராமிய கலை விழா மணவெளி தொகுதிக்குட்பட்ட தெம்ப நாயக்கர் பாளையம் கிராமத்தில் உள்ள கலையரங்கத்தில் நடைபெற்றது. விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கிராமிய கலை விழாவை துவக்கி வைத்தார். இவ்விழாவில் கலைமாமணி ஜனார்த்தனன் தலைமையிலான இசைக்குழுவினர்கள் கிராமிய இசை, தமிழிசை, நாட்டுப்புற பாடல் மற்றும் பாரதியார் பல்கலைக்கூட மாணவர்களின் வாய்ப்பாட்டு இசைக்கருவி இசைத்தல் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கலை பண்பாட்டுத்துறை அதிகாரிகள் சிறப்பாக செய்திருந்தனர். puducherry வாய்மை இயக்கத்தின் சார்பில் உதயம்பட்டு பகுதியில் நடைபெற்ற இரண்டாம் ஆண்டு பொங்கல் விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். puducherry வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட உதயம்பட்டு கிராமத்தில் பொங்கல் விழாவை முன்னிட்டு puducherry வாய்மை இயக்கத்தின் சார்பில் இரண்டாம் ஆண்டிற்கான பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு இயக்க நிர்வாகிகளுடன் சமத்துவ பொங்கலிட்டு பொங்கல் விழாவை கொண்டாடினார். மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் நவீன் ராஜா, இளைஞரணி செயலாளர் அஜித்குமார் கார்த்திகேயன் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் அபிஷேக், நிர்வாகிகள் முகமது ரியாஸ், மணிகண்டன், பிரசன்னா, ரித்திகா, ஸ்வேதா, கல்பனா ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் இந்துவும் உடனிருந்தார். இதில் வில்லியனூர் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் மூன்று நாட்கள் நடைபெற்ற தென்மண்டல சஃப்பால் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதக்கங்களை வழங்கி கௌரவித்தார். இருபத்தி ஓராவது ஆடவர் மற்றும் மகளிர் சீனியர் தென்மண்டல சாஃப்ட்பால் சாம்பியன்ஷிப் விளையாட்டுப் போட்டி puducherry தாகூர் கலைக்கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்றது. முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்த இப்போட்டியில் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளம், கோவா, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு கேடயம் மற்றும் தங்கம், வெள்ளி, செப்பு பதக்கங்களை வழங்கி கௌரவித்தனர். விழாவில் தேசிய சாஃப்ட்பால் அசோசியேஷன் துணை செயலாளர் சோபன் பாபு, சபரி வித்யாசிரம் பள்ளியின் நிர்வாகி அமுதவாணன், பொதுப்பணி ஒப்பந்ததாரர் குணசேகரன் மற்றும் புதுவை மாநில சாஃப்ட்பால் அசோசியேஷன் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.